Welcome to Jeni Crime Cuts. March 6, 2022, Alwar, Rajasthan. 33 வயசான விக்ரம் யாதவ் 29 வயசான தன்னோட ஒய்ஃப் பூஜா கூட படேல் நகர் பகுதியில சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. மேரேஜ் ஆகி 10 வருஷத்தை கடந்து வந்த இந்த தம்பதிக்கு 8 வயசுல ஒரே ஒரு மகன் இருந்திருக்கான். விக்ரம் யாதவ் அந்த பகுதியில பிரபல புத்தக வியாபாரியா இருந்திருக்காரு. சோ அந்த சுற்றுவட்டார பகுதியில இருக்கிற எல்லாருக்கும் விக்ரம நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்படி இருக்கும்போது சரியா 2022 மார்ச் 5ஆம் தேதி நைட்டு விக்ரம் தன்னோட ஒய்ஃப் குழந்தைங்க கூட நைட்டு சாப்பிட்டு முடிச்சதும் தூங்க போயிருக்காரு. இப்போ அடுத்த நாள், அதாவது மார்ச் 6ஆம் தேதி காலையில பூஜா டீ போட்டு முடிச்சதும் வழக்கம் போல அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சதும் தன்னோட ரூம்க்கு வந்த பூஜா பயங்கரமா அலறி இருக்காங்க. காரணம், தன்னோட ரூம்ல தூங்கிட்டு இருந்த விக்ரம் அங்க இருந்த ஃபேன்ல தூக்குல தூங்கிட்டு இருந்திருக்காரு. இத பார்த்து அலறி துடிச்ச பூஜாவோட அலறல் சத்தம் கேட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் உட்பட நெய்பர்ஸ் எல்லாரும் அந்த ரூம்க்கு ஓடி வந்து விக்ரம் கழுத்துல இருந்த ஷாலை கழட்டி அந்த நபரை கீழே இறக்கி விட்டுருக்காங்க. அடுத்தபடியா விக்ரம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வேக வேகமா ஓடி இருக்காங்க. ஆனா அந்த நபருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் அந்த நபர் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னதும் அங்கிருந்து எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டிருக்கு. விக்ரம் எதுக்காக தற்கொலை பண்ணுனாங்கன்னு தெரியாமலேயே வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இறுதிச் சடங்குக்கான ஏற்பாடுகளை பண்ணிருக்காங்க. இந்த இறுதிச் சடங்கெல்லாம் நடந்து முடிஞ்சதும் அந்த நபரோட இறந்த உடலை மயானத்துல தகனம் பண்றதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த டைம்ல யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அந்த துக்க வீட்டுல நடக்குது. அதாவது அந்த வீட்டுக்கு போலீஸ் ஜீப் வந்திருக்கு. அப்படி அங்க வந்த போலீஸ் விக்ரமோட இறந்த உடலை யாரும் தகனம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு இந்த மரணத்துல சந்தேகம் இருக்கு, சோ நாங்க இந்த உடலை அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு போலீஸ் ஜீப் அந்த வீட்டுக்கு வர முக்கியமான காரணமே விக்ரமோட மைத்துனர் தான். ஏன்னா விக்ரமுக்கு இறுதிச் சடங்கு நடக்கும்போது விக்ரமோட சகோதரர் உட்பட ரிலேட்டிவ் சில பேர் அந்த நபரோட முகத்தை நாங்க கடைசியா பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க இருந்த ஒரு நபர் அதெல்லாம் முகத்தை பார்க்க டைம் இல்ல, சீக்கிரம் அந்த உடலை தகனம் பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம விக்ரமோட மைத்துனரும் அந்த முகத்தை பார்க்க ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா அவராலையும் கடைசி வர முகத்தை பார்க்க முடியல. இப்போ அந்த நபர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, எதுக்காக விக்ரமோட முகத்தை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு யோசிச்ச அந்த நபர் யாருக்கும் தெரியாம உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இப்போ கிரைம் ஸ்பாட்டை ரீச் பண்ண போலீஸ் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் விக்ரமோட உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் போலீஸ் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி போலீஸ் அந்த வீட்டுல உள்ள எல்லார்கிட்டையும் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. ஃபர்ஸ்டா விக்ரமோட ஒய்ஃப் பூஜா என்ன சொல்றாங்கன்னா, மார்ச் 6ஆம் தேதி காலையில நான் எந்திரிக்கும் போது என்னோட ஹஸ்பண்ட் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சதும் ரிட்டன் ரூம்க்கு வந்து பார்க்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் தூக்குல தொங்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸ் அப்படின்னா உங்க 2 பேருக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை வந்ததான்னு கேட்டதுக்கு, நாங்க 2 பேரும் இப்ப வர எந்த ஒரு சண்டையும் போடாம சந்தோஷமா தான் இருந்தோம்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியா விக்ரமோட சகோதரர்கிட்ட விசாரிக்கும் போது அந்த நபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க வீட்ல இதுவரை எந்த ஒரு பிரச்சனையும் நடந்ததில்ல. அப்படி இருக்கும்போது என்னோட சகோதரர் எதுக்காக தற்கொலை பண்ணி இறந்து போனாங்கன்னு எனக்கு தெரியல சார்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா போலீஸ் விக்ரமோட அப்பா பல்வந்த் சிங் கிட்ட விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சம்பவம் அன்னைக்கு காலையில நான் வாக்கிங் போயிட்டேன். ஆனா நான் வாக்கிங் போறதுக்கு முன்னாடி என் பையன் விக்ரம் கிட்ட பேசினேன். நான் பேசும்போது அவன் என்கிட்ட நல்லா தான் பேசினான். அதுக்கப்புறமா எதுக்காக அவன் தற்கொலை பண்ணி இறந்து போனான்னு எனக்கும் தெரியல சார்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ எல்லா டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ண போலீஸ் விக்ரமுக்கு தொழில் ரீதியா ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு விசாரிச்சதுல அந்த புத்தக கடையில சில மாசத்துக்கு முன்னாடி நஷ்டம் ஏற்பட்டதாவும் அந்த நஷ்டத்தை விக்ரம் சரி பண்ணிட்டதாவும் தெரிய வந்திருக்கு. போலீஸ் இந்த கேஸை எந்த ஆங்கிள் விசாரிச்சாலும் பெருசா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. கடைசியா ஒருவேளை விக்ரமோட மொபைலை செக் பண்ணுனா ஏதாவது க்ளூ கிடைக்கும்னு நினைச்சு அந்த நபரோட மொபைலை கம்ப்ளீட்டா செக் பண்றாங்க. ஆனா அந்த மொபைல்ல இருந்தும் எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல. இப்படியே 3 நாட்கள் கடந்து போகுது. சரியா 3வது நாள் போலீஸ் நினைச்ச மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது போலீஸ் விக்ரமோட உடலை மீட்க அந்த துக்க வீட்டுக்கு போனப்ப அந்த நபரோட கழுத்தை நெரிச்ச மாதிரி சில காயம் இருந்ததை அங்க வந்து எஸ்பி விபின் சர்மா நோட் பண்ணிருக்காரு. அந்த டைம்லயே இது தற்கொலை இல்ல கொலைதான்னு கன்ஃபார்மும் பண்ணிருக்காரு. ஆனா அதை எவிடன்ஸோட நிரூபிக்கிறதுக்காக அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணும்போது அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல இறந்து போன விக்ரமோட கழுத்தை கயிறை வச்சு இறுக்கி கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னும் அவரோட தலையில காயம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, விக்ரம் இறந்து போய் கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கும் மேலாகுதுன்னு சொல்லி அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. இதை கேட்டதும் போலீஸோட சந்தேகம் 2 பேர் மேல திரும்புது. ஒண்ணு, காலையில தான் என் பையன் கிட்ட பேசினேன்னு சொன்ன விக்ரமோட அப்பா. ரெண்டாவது, என் ஹஸ்பண்ட் தூங்கிட்டு இருக்கும்போது நான் வீட்டு வேலையை பார்க்க போனேன்னு சொன்ன விக்ரமோட ஒய்ஃப். ஏன்னா இவங்க 2 பேரும் காலையில விக்ரம உயிரோட பார்த்திருந்தா அந்த நபர் இறந்து போய் 10 மணி நேரத்துக்கும் மேலாகி இருக்காது. சோ பொய் சொன்ன இவங்க 2 பேரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து கிடுக்கு பிடியா இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல சம்பவம் அன்னைக்கு நைட்டு விக்ரமுக்கு நடந்த எல்லா கொடுமையும் ஒண்ணு ஒன்னா வெளியே வந்திருக்கு. 64 வயசான பல்வந்த் சிங் பெக்ரூர் புதிய பேருந்து நிலைய தொழிற்சங்கத்துல முன்னாள் தலைவரா இருந்திருக்காரு. இவரோட ஒய்ஃப் சில வருஷமா கேன்சரால அவதிப்பட்டு கடைசியா கேன்சரோட தீவிரம் அதிகமாகி 2020வது வருஷம் இறந்து போயிட்டாங்க. தன்னோட ஒய்ஃப் இறந்து போனதும் தனி மரமா வாழ ஆரம்பிச்ச பல்வந்த் சிங் அந்த வீட்டுல இருந்த விக்ரமோட ஒய்ஃப், அதாவது தன்னோட மருமக பூஜா கிட்ட அடிக்கடி பேச ஆரம்பிக்கிறாரு. புத்தக கடையை நிர்வகிக்கிற எல்லா பொறுப்பும் விக்ரமோடதுதான். சோ அந்த நபர் டெய்லி கடைக்கு போனதுக்கு அப்புறம் பல்வந்த் சிங்கோட காம பார்வை பூஜா பக்கம் திரும்புது. தன்னோட மாமனார் தன்னை விரும்புறத தெரிஞ்சுக்கிட்ட பூஜா கண்டும் காணாத மாதிரி இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பல்வந்த் சிங் தன்னோட மருமக பூஜாவை பார்த்து, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, சோ நாம 2 பேரும் சேர்ந்து வாழ்வோமான்னு வெக்கமே இல்லாம கேட்டிருக்கான். அதுக்கு இந்த பூஜாவும் கொஞ்சம் கூட புத்தி இல்லாம தன்னோட மாமனாரோட ஆசைக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போ விக்ரம் வீட்ல இல்லாத நேரம் பார்த்து மாமனார் மருமக 2 பேரும் அடிக்கடி க்ளோஸா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இவங்களோட கள்ள உறவு தொடர்ந்திருக்கு. அதாவது பல்வந்த் சிங்கோட ஒய்ஃப் இறந்து போனதுல இருந்து மாமனார் மருமக 2 பேரும் தனிமையில சந்திச்சிருக்காங்க. சொல்லவே ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த விக்ரம் நைட் டைம்ல தூங்கிட்டு இருக்கும்போது கூட பல்வந்த் சிங் அந்த ரூம்க்கு வந்து தன்னோட மருமகளை கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா இந்த விஷயம் எதுவும் விக்ரம்க்கு தெரியாம இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல சரியா 2022 மார்ச் 5ஆம் தேதி நைட்டு விக்ரம் வழக்கம் போல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அடுத்த நாள், அதாவது மார்ச் 6ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு பல்வந்த் சிங் தன்னோட பையன் ரூம்க்கு வந்து பூஜாவை எழுப்பியிருக்காரு. பூஜாவும் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு தன்னோட மாமனார் பின்னாடியே போயிருக்காங்க. சில நிமிஷத்துக்கு அப்புறம் தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச விக்ரம் தன்னோட மனைவி பெட்ல இல்லாததை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஒருவேளை பாத்ரூம்க்கு போயிருப்பான்னு யோசிச்சுக்கிட்டே பாத்ரூம் கதவை தட்டுறாங்க. ஆனா அந்த கதவு வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. அடுத்தபடியா அன்டைம்ல வேற எங்க போயிருப்பான்னு திங்க் பண்ண விக்ரம் வீட்டுல உள்ள ஒவ்வொரு ரூமா தேடுறாங்க. அப்படி தேடும்போது தான் அப்பாவோட ரூம்ல லைட் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. சோ அங்க போன விக்ரமோட ஈரக்கொலையே நடுங்குற மாதிரி விக்ரமோட ஒய்ஃப் தன்னோட மாமனார் கூட க்ளோஸா இருந்திருக்காங்க. விக்ரம பார்த்ததும் மாமனார் மருமக 2 பேருக்கும் கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்குது. இந்த அருவருப்பான காட்சியை பார்த்த விக்ரம் ரொம்பவே கோவத்தோட தன்னோட ரூம்க்கு வந்திருக்காங்க. இப்போ பயத்துல விக்ரம் பின்னாடியே வந்த விக்ரமோட அப்பா ஒய்ஃப் இவங்க 2 பேரும் விக்ரம பார்க்கும்போது அந்த நபர் தன்னோட அப்பா கிட்ட, உங்களை எப்படியோ நினைச்சேன், ஆனா நீங்க இப்படி ஒரு அசிங்கமான செயலை செய்வீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி விக்ரம் பேசிட்டே இருக்கும்போது கண்டிப்பா நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னோட பையன் எல்லார்கிட்டையும் சொல்லி தன்னை அவமானப்படுத்திடுவான்னு நினைச்ச பல்வந்த் சிங் தான் மறைச்சு வச்சிருந்த கயிறை வச்சு தான் பையனோட கழுத்தை இறுக்கமா நெரிக்கிறாங்க. இப்போ அங்க இருந்த பூஜா தான் ஹஸ்பண்டோட கையை இறுக்கமா பிடிச்சு வச்சிருக்கா. இந்த டைம்ல பல்வந்த் சிங் தன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் போட்டு விக்ரமோட கழுத்தை கயிறை வச்சு இறுக்கமா நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த நபரோட கழுத்துல ஒரு ஷாலை கட்டி அந்த ரூம்ல இருந்த ஃபேன்ல தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. இப்போ பொழுது விடிஞ்சதும் பல்வந்த் சிங் காலையில 6 மணிக்கே யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி வாக்கிங் போயிருக்காரு. ரூம்ல இருந்த பூஜாவும் எதுவும் தெரியாத மாதிரி வீட்டு வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கா. அதுக்கப்புறமா ரூம்குள்ள வர்ற மாதிரி ஆக்ட் பண்ணி அவங்களோட நாடகத்தை எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. என்னதான் மாமனார் மருமக 2 பேரும் சேர்ந்து போலீஸை தசை திருப்ப நினைச்சாலும் அட்டாப்சி ரிப்போர்ட் மூலமா அது தற்கொலை இல்ல கொலைன்னு உறுதியாகிருக்கு. இதுல கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பல்வந்த் சிங் தன்னோட சொந்த பையனுக்கு துரோகம் பண்ணி கொடூரமா கொலை பண்ணிருக்காரு. ஆனா தான் அப்பாவோட இந்த புத்தி தெரியாம தான் அப்பாவை உயிரா நினைச்ச விக்ரம் தன்னோட வாட்ஸ்அப் டிபில பல்வந்த் சிங்கோட போட்டோவை வச்சிருக்காங்க.
தன்னோட அம்மா செஞ்ச தப்புக்கு வாழ்நாள் ஃபுல்லா பாதிக்கப்பட போறது பூஜாவோட 8 வயசு பையன்தான். பூஜாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பையன் ஹரியானால இருக்கிற தன்னோட தாய் மாமா வீட்டுல வளர்ந்துட்டு வர்றதா சொல்லப்படுது. ஃபைனலா இந்த கொடூர கொலைய பண்ணின மாமனார் மருமகள் இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. தான் ஒய்ஃப் இறந்து போனதுக்கு அப்புறம் தன்னோட உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருந்த பல்வந்த் சிங் 2வது மேரேஜ் பண்ணிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம தன்னோட மருமக மேல ஆசைப்பட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மாமனார் கூப்பிட்டாருன்னு புத்தி கெட்டு போய் தப்பு பண்ணின பூஜா தன்னோட ஹஸ்பண்டுக்கு பண்ணின துரோகத்தை யாராலையும் மன்னிக்க முடியாது. இவங்க 2 பேர் செஞ்ச செயலை பத்தியும் இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கறத பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.